என் இனிய தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்று உங்களுடன் ஒரு சிறு கதையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னை போல் ஒரு தாத்தா வாசலில் சேர் போட்டு உட்காந்துக்கிட்டு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தார். மாலை நேரம். பள்ளியிலிருந்து அவருடைய பேரன் பள்ளி முடித்து மிகுந்த குதூகலத்துடன் ஓடி வந்து கொண்டிருந்தான். அவன் கையிலே ஒரு பரிசு பொருளும் இருந்தது. நேராக தாத்தாவிடம் வந்தவன், தாத்தா தாத்தா, இன்றைக்கி எனக்கு ப்ரைஸ் கொடுத்தாங்க தாத்தா எங்கள் டீச்சர் அப்படின்னு சொன்னான். தாத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியா, எதுக்காக கொடுத்தாங்க என்று கேட்டார். தாத்தா, எங்கள் டீச்சர் எல்லாத்தையும் கேள்வி கேட்டாங்களா, நான் சொன்ன பதில் தான் கரெக்டான பதில் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த பரிசு கொடுத்தாங்க தாத்தா. ஓ, வெரி குட் வெரி குட் என்று பாராட்டியவர், என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னு கேட்டார். 8 கால் பூச்சிக்கு எத்தனை கால்னு கேட்டாங்க தாத்தா அப்படின்னு சொன்னான். ஓ, 8 கால் பூச்சிக்கு எத்தனை கால்னு கேட்டாங்க, நீ சரியான பதில் சொன்ன, அதுக்காக உனக்கு பரிசு கொடுத்தாங்க. ஆமாம் தாத்தா. ஓகே, நீ என்ன பதில் சொன்ன? 15 கால்னு சொன்னேன் தாத்தா. ஓ, 8 கால் பூச்சிக்கு 15 கால் என்று சொல்வதற்கு சரியான பதில் என்று பரிசு கொடுத்தார்களா? தாத்தாவின் மனசுக்குள்ளாரே ஒரு கலக்கம். நம்முடைய பள்ளி கல்வியினுடைய தரம் இந்த அளவுக்கு குறைந்து விட்டதா என்று அவருக்கு ஒரு சிறு நெருடல் இருந்து கொண்டே இருந்தது. மறுநாள் பேரன் பள்ளிக்கு செல்லும் கொண்டு தானும் கூட வருவதாக சொல்லி சென்றார். போய் ஸ்கூலுக்கு போனவுடனே, யார் கண்ணு உனக்கு அந்த பரிசு கொடுத்த டீச்சர் காமி அப்படின்னு சொன்னார். பையனும் இவங்க தான் தாத்தா என்று சொன்னார். சரி, நீ வகுப்புக்கு போ என்று சொல்லிவிட்டு, வணக்கம்மா, நீங்கள் தான் என்னுடைய பேரனுக்கு நேற்று பரிசு கொடுத்தீங்களா? ஆமாம் ஐயா அப்படின்னா. சரிம்மா, 8 கால் பூச்சிக்கு எத்தனை கால்மா என்று அந்த டீச்சரிடம் கேட்டார். ஏன்யா, கேள்வியே பதில் இருக்கே, 8 கால் பூச்சிக்கு 8 கால் தான் என்று அந்த டீச்சர் சொன்னார். பின்ன ஏம்மா 15 கால்னு சொன்ன அந்த பையனுக்கு பரிசு கொடுத்தீங்க என்று கேட்டார். அதற்கு அந்த டீச்சர் சிரித்து கொண்டே, அது வேற ஒன்றும் இல்லைங்கய்யா, வகுப்பில் இருந்த எல்லா மாணவர்களிடம் கேட்டேன், ஒவ்வொருத்தரும் ஒரு பதில் சொன்னாங்க. ஒருத்தர் 100 கால்னு சொன்னாங்க, ஒருத்தர் 150 கால் சொன்னாங்க, ஒருத்தர் 120 கால் சொன்னாங்க, ஒருத்தர் 80 கால் சொன்னாங்க, ஒருத்தர் 40 கால் சொன்னாங்க, 30 கால், இப்படி எல்லாரும் ஆளுக்கு ஒரு பதிலை சொன்னாங்க. உங்களுடைய பேரன் சொன்ன பதில் கிட்டத்தட்ட சரியான பதிலுக்கு கிட்டத்தட்ட சரியாக இருந்தது, அதாவது நியரஸ்ட் ஆன்சர். அதனால் அவருக்கு அந்த பரிசு கொடுத்தோம்.
ஓ, இந்த தேர்ச்சியில் இப்படி ஒன்று இருக்கிறதா என்று தாத்தா சரி சரிம்மா நன்றி என்று சொல்லிவிட்டு திரும்பி வந்தார். இந்த கதை கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கிறது அல்லவா? வேடிக்கையானது தான், ஆனால் கொஞ்சம் வேதனை கலந்தது. ஏனென்றால் இது சாதாரண கதை அல்ல. இதுதான் ஜனநாயக முறையிலே நாம் நமது பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க பயன்படுத்துகின்ற முறை. நம்முடைய பிரதிநிதிகளிலே எட்டுக்கால் பூச்சிக்கு எட்டுக்கால் என்று சரியான ஒரு கேண்டிடேட் நமக்கு கிடைக்காதனாலே எட்டுக்கால் பூச்சிக்கு 15 கால் சொல்கிறவங்க நியரஸ்ட் இருக்கிறாங்க பரவாயில்லை என்று தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். இதுதான் நாம் ஜனநாயக நாட்டிலே நம்முடைய பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பதற்கு இன்றைக்கு சூழலில் இருக்கின்ற நிலை என்பது சற்றே வேதனையான விஷயம்தான். இதில் எனக்கு இன்னும் கூட சிறு குழப்பம் இருக்கிறது உண்டு. அதாவது ஜனநாயக மரபிலே நாம் நம்முடைய பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பதற்கு என்ன வழிகளை கையாளுகிறோம்? ஏதோ ஒரு கட்சியை சார்ந்து வாக்களிக்கிறோம், ஏதோ ஒரு சின்னத்துக்கு தான் வாக்களிக்க வேண்டும். இது காலம் காலமாக என் தாத்தா காலத்திலிருந்து, என் அப்பா காலத்திலிருந்து, என்னுடைய கணவர் இந்த கட்சியை சேர்ந்தவர் என்பது போல ஏதோ ஒரு கட்சிக்கு நாம் வாக்களிப்பதை வழக்கமாக கொண்டிருக்கின்றோம். ஆனால் இது சரியானதா? எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்? நம்முடைய தொகுதியிலே பல வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள் என்றால் அந்த வேட்பாளர்கள் யார் மக்களோடு மக்களாக மக்கள் நலப்பணியில் எல்லா நேரமும் மக்களோடு இருக்கிறார்கள், உறுதுணையாக இருக்கிறார்கள் என்று ஆராய்ந்து அந்த வேட்பாளர் சுயேட்சை வேட்பாளராகவே இருந்தாலும் அவருக்கு வாக்களிக்க வேண்டும். மக்கள் பணி செய்கின்ற வேட்பாளர்களை நாம் தெரிந்து தேர்வு செய்ய வேண்டும். அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அனைவரும் சேர்ந்து அமைச்சரவை அமைக்க வேண்டும். இதுதான் உண்மையான ஜனநாயகம் என்று நான் நினைக்கின்றேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மறுபடியும் பார்ப்போமா? நன்றி.